Jio Blackrock நிறுவனம் சமீபத்தில் அவங்களோட லிக்விட் ஃபண்ட்ஸை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான N F O நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அந்த N F O கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. இதுல கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கொடுத்திருக்காங்க. இந்த Jio Blackrock mutual funds எப்படி ஒர்க் ஆச்சு, இவங்களோட என்எஃப்ஓல என்னென்ன ஃபண்ட்ஸ்லாம் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்காங்க, அதுல இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். Jio Blackrock mutual funds அப்படிங்கிற பெயர்ல முதல் முதல்ல மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ள கால் பதிக்கிறாங்க ரிலையன்ஸ் நிறுவனம். ஸோ ஜியோ தரப்புல இருந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சி வருது அப்படிங்கும் பட்சத்துல எல்லாருக்குமே அதை எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது, மக்கள் கிட்ட அதுக்கு எப்படி வரவேற்பு இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. இந்த சூழ்நிலையில தான் கடந்த ஜூன் முப்பதாம் தேதி அவங்களோட என்எஃப்ஓவை லான்ச் பண்ணாங்க. இது மூணு நாட்கள் ஆக்டிவா இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. சோ ஜூன் முப்பதாம் தேதி தொடங்கின இந்த N F O July ரெண்டாம் தேதி நிறைவடைந்தது. இந்த காலகட்டத்துல மக்கள் யார் வேணாலும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த N F O ஒட்டுமொத்தமா two point one billion dollars collect பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய ரூபாய் மதிப்புக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதினேழாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரி, பர்டிகுலரா இந்த ஸ்கீம் எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜியோவினுடைய Jio Blackrock overnight fund, Jio Blackrock liquid funds, Jio Blackrock money market fund, இந்த மூணு ஃபண்ட்ஸ்லயும் தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க. சரி, இவங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது வரவேற்கத்தக்கமான ஒரு ரெஸ்பான்ஸா தான் இருந்திருக்கு. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பதினேழாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் இவங்க கலெக்ட் பண்ணிருக்காங்க. இதுல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தொண்ணூறு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பிட்ட இந்த பீரியட்ல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட கான்ட்ரிபியூஷன் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அறுபத்தி ஏழாயிரம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இதுல முதலீடு செஞ்சிருக்காங்க. சோ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தரப்புலையும் சரி, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தரப்புலையும் சரி, இது ஒரு வரவேற்கத்தக்க விதமான ரெஸ்பான்ஸா தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அதிகமான அளவுல அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற தகவல்களை கொடுக்குறாங்க. இந்த ரெஸ்பான்ஸை குறித்து பேசின ஜியோ பிளாக் ராக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸினுடைய சிஇஓ சுவாமிநாதன் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, எங்களோட இந்த என்எஃப்ஓக்கு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் சரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் சரி பெரிய அளவுல வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இது எங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பீடா இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கேப்பபிலிட்டிஸா இருக்கட்டும், இல்ல டிஜிட்டல் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அப்ரோச்சா இருக்கட்டும், எங்களோட டேட்டாஸோட இன்சைட்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே மக்கள் ரொம்ப நம்புறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ரெஸ்பான்ஸ் காமிக்குது அப்படின்னு ஜியோ பிளாக் ராக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸினுடைய சிஇஓ தெரிவிச்சிருக்காரு. ஜூலை ரெண்டாம் தேதி நிறைவடைந்த இந்த N F O மூலமா என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவோட டெட் மார்க்கெட் செக்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு ஃபண்ட் ஹவுசஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஜியோ நிறுவனத்துக்கு கிடைச்சிருக்கிற இந்த ரெஸ்பான்ஸ் மூலமா அவங்க டெட் ஃபண்ட்ஸ் கேட்டகரி அப்படின்னு பார்க்கும்போது டாப் பிப்டீன் ஃபண்ட்ஸ்ல ஜியோவும் ஒரு ஃபண்டா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த Jio Blackrock mutual funds வந்து ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து அவங்களோட முதல் என்எஃப்ஓவை அவங்க லான்ச் பண்ணதுல இருந்து மக்கள் மத்தியில இவங்களுக்கு என்ன மாதிரியான வரவேற்பு இருக்கும் அப்படிங்கறதான் எல்லாருமே கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்துல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் சரி இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் சரி இவங்களுக்கு ஒரு வெல்கமிங்கான ஒரு வரவேற்பை தான் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னும் வரும் காலங்கள்ல இவங்க என்னென்ன மாதிரியான ஃபண்டை லான்ச் பண்ண போறாங்க, அதுக்கும் இதே மாதிரி ரெஸ்பான்ஸ் கிடைக்குமா, இல்ல மக்கள் அதை எப்படி அப்ரோச் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும்.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.